துபாய்னா துபாய் தான்ப்பா. ஜூலைல இருந்து செப்டம்பர் வரை இப்படி ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்களே, உடனே துபாய் போறதுக்கான அந்த ப்ரொசீஜர் என்னன்னு பாருங்க, நம்மளும் பேசாம போய் துபாயில செட்டில் ஆயிரலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த செய்தியை கேட்டதுக்கு அப்புறம் இதை பத்தி தான் பேசிட்டு வராங்க. அதாவது இந்தியாவுல இப்போ கோடை காலம் முடிஞ்சு பருவமழை காலம் தொடங்கிருச்சு அப்படின்னே சொல்லலாம். எல்லாருக்குமே அந்த கோடை காலம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். குறிப்பா குழந்தைகளுக்கு சம்மர் ஹாலிடேஸ்ல தான் வந்து அவங்க ஒரு வருஷம் அவங்களோட ஸ்டடீஸ் எல்லாம் முடிச்சுட்டு அந்த டைம்ல ரிலாக்ஸா ஃபேமிலியோட ட்ரிப் பிளான் பண்ணுவாங்க. எந்த ஊருக்கு போகலாம், எந்த நாடுகளுக்கு போகலாம், எப்படி ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற அதை பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க அந்த சம்மர் ஹாலிடேஸ்ல. கோடை காலமா இருந்தாலும் அது ஹாலிடே இல்லையா, ஸோ வந்து ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய மந்தா அது இருக்கும். ஆனா துபாயில வந்து கோடை காலம் வந்து ஜூன்ல இருந்து செப்டம்பர் வரை அப்படின்னு சொல்றாங்க. இதை கருத்துல கொண்டுட்டு துபாய் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அரசு ஊழியர்களுக்கு ஒரு நல்ல ஆஃபர் கொடுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது இப்ப துபாயில இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு துபாய் கவர்மெண்ட் வந்து முக்கிய அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. அதன்படி வாரத்துல 3 நாட்கள் உங்களுக்கு வந்து லீவு, 4 நாட்கள் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வேலை செய்ய போறீங்க அப்படிங்கிற ஒரு ஆஃபரை கொடுத்திருக்காங்க. இதற்கு காரணம் நீங்க வந்து உங்களோட குழந்தைங்களோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கருத்துல கொண்டுட்டு இதை சரிசமமா கையாளணும். குழந்தைகளையும் லீவ்ல இருக்காங்க, ஸோ அவங்களையும் பார்த்துட்டு பணிச்சுமையும் அதிகமா இருக்கும், அதனால உங்களுக்கு 3 நாள் லீவு அப்படிங்கிற ஒரு நல்ல ஆஃபரை வந்து கொடுத்திருக்காங்க. அதன்படி பார்த்தா எம்ப்ளாயிஸ் எல்லாரையுமே வந்து குரூப் 1, குரூப் 2 அப்படின்னு 2 பிரிவுகளா பிரிச்சிருக்கிறாங்க. குரூப் 1 பிரிவில் இருக்கும் அந்த எம்ப்ளாயிஸ் எல்லாருமே வாரத்துல திங்கட்கிழமையிலிருந்து வியாழக்கிழமை வரை தினசரி சுமார் 8 மணி நேரம் வேலை செய்யணும். இவர்களுக்கு வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 நாட்கள் லீவு. அதுக்கப்புறம் குரூப் 2 பிரிவில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் திங்கட்கிழமை முதல் வியாழக்கிழமை வரை தினசரி 7 மணி நேரம் வந்து வேலை செஞ்சா போதும். வெள்ளிக்கிழமை ஆஃப் டே அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்களுக்கு வெள்ளிக்கிழமை ஹாஃப் டே, சனி ஞாயிறு லீவு. ஸோ அங்க இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு இது ஒரு நல்ல அறிவிப்பா பார்க்கப்படுது. ஸோ இந்த நடைமுறை எப்ப வந்து அமலில் இருக்கும் அப்படின்னா ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 12ஆம் தேதி வரை அமலில் இருக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து துபாய் அரசின் மனிதவள மேம்பாட்டுத்துறை இந்த அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறாங்க. இதன் மூலமா குடும்பம் வேலை ஆகிய இரண்டையுமே வந்து சமாளிக்க முடியும், கொஞ்சம் குழந்தைகளோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்காங்க. இது 2024லயுமே வந்து இந்த மாதிரி இருந்துதான்னு கேட்டா இதற்கான முயற்சிகள்ல அவங்க ஈடுபட்டாங்க துபாய் அரசு. அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா சோதனை அடிப்படையில 21 அரசு துறைகளுக்கு ஆகஸ்ட் முதல் செப்டம்பர் காலத்துல 4 நாட்கள் பணிமுறை செயல்படுத்தினாங்க. அதற்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. ஊழியர்கள் உற்சாகமாக பணியாற்ற தொடங்கிட்டாங்க. சோ இதனால கம்பெனிக்குமே ஒரு பெனிஃபிட் தான் அப்படிங்கறத கருத்துல கொண்டுட்டு தான் இப்போ இந்த நடைமுறையை அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி சில குறிப்பிட்ட துறைகளுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் இருந்துச்சு. பட் இப்போ அங்க இருக்கக்கூடிய எல்லா அரசு ஊழியர்களுக்குமே இது பொருந்தும் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. சோ இது வந்து துபாயில இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு ஒரு நல்ல செய்தியாக இருந்தாலுமே இதனை பார்த்து மற்ற நாடுகளுமே வந்து அவங்கள பாராட்டிட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். இது மட்டுமல்ல, துபாய் அரசு தொழிலாளர்களினுடைய அந்த உரிமையை பாதுகாப்ப அவர்களுக்கு இந்த மாதிரி பல்வேறு சலுகைகளை அறிவிச்சிட்டு வராங்க. அதன்படி பார்க்கிறப்போ கோடை காலத்துல வெயில் வந்து அதிகமா இருக்கும். அதனால கட்டுமான பணியாளர்களினுடைய அந்த வேலை நேரத்துல மாற்றம் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ அந்த உச்சி வெயில் நேரம் 12 மணிலிருந்து 3 மணி வரை கட்டுமான பணியாளர்கள் இந்த வேலைகளை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டு இருக்காங்க. இதை வந்து களத்துல போய் ஆய்வு செஞ்சும் கூட இதை யாராவது ஃபாலோ பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் அப்படிங்கிற கண்டிஷனையுமே போட்டிருக்காங்க. அப்புறம் என்ன, துபாய்க்கே கிளம்பி போயிடலாமா?